பொரி, ரவை, கொஞ்சம் அரிசி மாவு இருந்தால் போதும். காலையில் டிஃபன் டக்குன்னு ரெடி ஆயிரும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த கப்பில் 2 கப்பு பொரி எடுத்துக்கலாம். இதை அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாலாம் தேவையில்லை, இப்படி நொய்யாக கொர கொரப்பாகவே இருந்தாலே போதும். பாருங்கதா, கொர கொரப்பாக தான் இருக்குது. 1/4 கப்பு ரவை எடுத்துக்கலாம். பாருங்கள், அப்படியே சிறு ரவை தான். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணால் எடுத்துக்கலாம். இதிலே சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம். பச்சை அரிசி மாவு தான். 1/4 கப்பு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒரே மாதிரி தான் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருப்போம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் வித்தியாசமாகவும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே பிசைஞ்சு எடுத்தாச்சு. நம்ம சப்பாத்தி மாவு பதமாக தான் பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம இதில் ரவை சேர்த்துருக்குறோம், அதனால் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இன்னும் கொஞ்சம் நல்லா ஊறி வந்துடும் இந்த ரவையெல்லாம். அதனால் ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக வந்துருச்சு நம்ம போட்ட ரவையெல்லாம். நம்ம கையில் கொஞ்சம் இப்படி எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி உருண்டையாக பிடிச்சி பாருங்கள், இப்படி பால் போல் எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சு புட்டு வைக்கிற தட்டில் இப்படி வச்சு பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாம் உருண்டை பிடிச்சாச்சு. இதை நம்ம அப்படியே வச்சு வேவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். அப்படியே மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேவிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எல்லாம் வெந்து வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி அப்படியே எடுத்து வைக்கலாம், ஆறட்டும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம்.
அதுலேயே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். பாருங்கள், கடுகு சீரகம் எல்லாம் பொரிஞ்சிருச்சு. பொடியாக நறுக்குன்னு ஒரு பெரிய வெங்காயம் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா செவக்க பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தக்காளி, ஒரு தக்காளி பொடியாக நறுக்கிறது இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போடலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது காரம் அதிகமாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக தான் நான் போடுறேன். அரை ஸ்பூன் கறி மசாலா போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இதுக்கு பாருங்கள், கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். அப்படி நல்லா எல்லாம் பச்சை வாசலாம் போகிற அளவு வெந்து வரட்டும். பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. மசாலா எல்லாம் பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேவிச்சு வச்சுருக்கிற டிஃபன் ஐட்டத்தை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்படி செஞ்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேணும்னு சேர்ந்து சாப்பிடுவாங்க. அந்த அளவு நல்லா சுவையாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாம் ஒரே மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்டுட்ருக்குறோம். இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.